السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. حمدا لمن خلق الإنسان علمه البيان. الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழ்ச்சியும் நம்மை படைத்த பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஹத்திஸீன்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வாரி வழங்கிய வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்படையிலேயே சிறந்த வியாபாரியாக இருந்தார்கள், நேர்மையான வியாபாரியாக இருந்தார்கள். அவர்களின் வியாபார தரத்தை பார்த்துதான் ஹதீஜா நாயகி அவர்கள் திருமணம் முடித்தார்கள். ஒருமுறை பஹ்ரைனில் அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமையில் சென்ற குழு மிகப்பெரிய நிதிகளோட வராங்க மக்காவிற்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசூல் பண்ணிட்டு வந்த அனைத்து தங்கங்களையும் அந்த பொருட்களையும் பள்ளிவாசல்ல மொத்தமா கொட்ட சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளியில் அமர்ந்து எல்லாரையும் வர சொல்றாங்க. யார் வேண்டுமானாலும் வரலாம், எவ்வளவு வேணா எடுத்துக்கொள்றான்னு சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வராங்க. வந்து யார சொல்லலாம், இப்படி பத்ர் போல நான் ஈடு தொகை கொடுத்துதான், நஷ்ட ஈடு கொடுத்து தான் நான் விடுதலை பெற்றேன், அதனால எனக்கு உதவி தேவைப்படுது. அது மட்டும் இல்ல, எனது சகோதரன் மகன் அகீலுக்கும் நான் ஈடு தொகை கொடுத்து தான் விடுதலை பெற்றுக் கொடுத்தேன்னு சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கிறாங்க, எவ்வளவு வேணா எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களால் ஒரு மூட்டையில கட்டி அந்த பொருட்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் தூக்க முடியவில்லை, அவரால் தூக்கி தோளில் வைக்க முடியவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, யார் சொல்லலாம் மூட்டையை தூக்கி வைக்கிறதுக்கு தோழர்கள் யாரையும் துணைக்கு அனுப்புங்கன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்துடுறாங்க. திருப்பி போய் தூக்குறாங்க, அப்பவும் முடியல. அப்ப திருப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்களேன்னு கேட்கிறார்கள். அப்பவும் ரசூலுல்லாஹ் மறுத்துடுறாங்க. இப்படி இரண்டு முறையும் கேட்கிறார்கள், இரண்டு முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்துடுறாங்க. கடைசியில கொஞ்சம் நேரம் குறைச்சிட்டு எப்படியோ தூக்கிட்டு போயிடுறாங்க. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்தில் இருந்து பார்க்கறாங்க. எந்த அளவிற்கு என்றால் அவர்கள் பேராசையோடு தூக்கிட்டு போறதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வச்சக்கண் வைக்காம பார்க்கறாங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிபந்தனை என்னன்னா, உங்களால முடிஞ்சதை எடுத்துட்டு போங்க, ஆனா உதவிக்கு யாரையும் கூடக்கூடாது. எல்லாத்துக்கும் கொட்டி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஒரு தினார் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கல, எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ரமதான் மாதம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தில் கடைசி 10 நாள் வந்துவிட்டால் காற்றை விட விரைவாக, காற்றை விட வேகமாக செலவு செய்வார்கள் சொல்றாங்க. நம்மள நிறைய பேருக்கு குணம் இருக்கும், தர்மம் செய்யணும், நிறைய கொடுக்கணும்னு குணம் இருக்கும். ஆனா அதற்கான வசதி, பண வசதி இருக்காது. இன்னும் சில பேருக்கு நிறைய பண வசதி இருக்கும், நல்ல வசதியா இருப்பான், ஆனா கொடுப்பதற்கான குணம் இருக்காது. குணங்களே 3 வகையா சொல்லுவாங்க. எப்படின்னா, ஒரு ஆள் உங்களுக்கு நல்லது செய்யறாருன்னா, உபகாரம் செய்யறாருன்னா நீங்க அவருக்கு உபகாரம் செய்யறது, இது முதல் வகை. ரெண்டாவது வகை, உங்களுக்கு ஒரு ஆள் தீங்கு செய்யறாருன்னா அதை மன்னிச்சு விடுறது, இதற்கு கரீம்னு சொல்லுவாங்க. மூணாவது வகை ஒன்று இருக்கிறது, அதீம் என்று சொல்வார்கள். உங்களை ஒரு ஆள் தீங்கு செய்யறாருன்னா அவரை மன்னிச்சு விடுறது மட்டும் மாத்திரமல்ல, அவர்களுக்கு பதிலுக்கு உபகாரம் செய்யறது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாக்கு போறாங்க. அங்குள்ள மக்களால் விரட்டப்படுறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, அவர் பிறந்த ஊரு, சொந்த ஊரு காபாக்குள்ள போய் ஒரு ரெண்டு ரக்காத் தொழுவுன்னு ஆசை. அந்த நேரத்தில் காபாவுடைய சாவியின் பொறுப்பாளராக ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்பது மாத்திரமல்ல, இஸ்லாத்திற்கு எதிரியாகவும் இருந்தார், மிகப்பெரிய எதிரியாக இருந்தார். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் பணிவுடன் கெஞ்சி கேட்கிறாங்க, திறந்து கொடுங்க, நான் உள்ளே சென்று ஒரு 2 ரக்காத் தொழுது கொள்கிறேன் கேட்கிறார்கள். ஆனால் அவர் மறுத்து விட்டார். எதிரி அல்லவா, எப்படி ஏற்பார், மறுத்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியா சொன்னார்கள், உஸ்மான், ஒரு காலம் வரும், நீங்கள் நிற்கும் இடத்தில் நான் நிற்பேன், நான் நிற்கும் இடத்தில் நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னார்கள். மதீனாவின் வாழ்க்கைக்கு பின்னால் மக்காவின் வெற்றியாளராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு நுழையும் பொழுது காபாவின் சாவி அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மக்காவின் வெற்றியாளராக இருந்ததால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபாவின் சாவி ஒப்படைக்கப்பட்டது. அப்போது பலரும் கேட்கிறார்கள், சாவியை எங்களிடத்தில் கொடுங்கள், எங்கள் குடும்பத்திடத்தில் கொடுங்கள், நான் அதை பொறுப்பாக பார்த்துக் கொள்கிறோம் என்று கேட்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், இப்படி பலரும் கேட்டு நிற்கிறார்கள். அந்த வரிசையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு காலம் வரும். அந்த காலம் வந்தது. உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களும் கேட்டார், யா முஹம்மதே, எங்களிடத்தில் தாருங்கள், நாங்கள் அதை பொறுப்பாக பார்த்துக் கொள்கிறோம் என்று கேட்டார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் தனக்கு சாவியை தர மறுத்த அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களை நினைத்திருந்தால் கண்டித்திருக்கலாம், தண்டித்திருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து சாவியை கையிலே கொடுத்தார்கள். கொடுத்தது மாத்திரமல்ல, கொடுத்து சொன்னார்கள், ஹாகி மிஃப்தாஹகி யா உஸ்மான் ஹாலிதத்தன் தாலிதத்தன், கியாமத் நாள் வரை, யுக முடிவு நாள் வரை இந்த சாவியின் பொறுப்பை உங்களிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன், உங்கள் குடும்பத்திடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி கொடுத்தார்கள்.
உலகத்தினுடைய தலைவர்களை எடுத்து பார்த்தால் ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய அறிஞர், சிறுகதை அறிஞர் டால்ஸ்டாய், உலகத்தினுடைய மிகப்பெரிய அறிஞர் டால்ஸ்டாய், நம் தேசத்தந்தையான காந்தி அவர்கள் கூட தன்னுடைய வழிகாட்டி என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த டால்ஸ்டாயின் முடிவு எப்படி இருந்தது என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். ஒரு ரஷ்யாவினுடைய ஒரு கிராமத்திலே ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்மிலே தன்னைத்தானே மாய்த்து கொண்டு கிடந்தார். அவர் ஜேப்ல ஒரு லெட்டர் இருந்துச்சாம். அந்த லெட்டர்ல அவர் எழுதியிருந்தாராம், நான் இறந்ததற்கு பின்னால் என்னுடைய பிணத்தை கூட எனது மனைவியிடத்தில் கொடுத்து விட வேண்டாம், என்னுடைய பிணத்தை கூட எனது மனைவியிடத்தில் கொடுத்துடாதீங்க அப்படி போட்டுச்சான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு சென்றாங்க. அங்க மேடையில் இருந்த தலைவர்கள் எல்லாம் மணமக்களை பார்த்து சொன்னாங்களாம், மணமக்களே, நீங்கள் பூவும் மணமும் போல, பூவும் மணமும் போல, வானம் நிலவும் போல, நகமும் சதையும் போல மணமக்களே நீங்கள் ஒன்றிணைந்து வாழுங்கள் என்று சொன்னார்களாம். இப்ப கண்ணதாசன் அவர்கள் எழுதி சொன்னார்களாம், யாராவது நானும் என் பொஞ்சாதி போல வாழுங்கன்னு சொல்றீங்களா? எல்லாரும் பூவும் மனமும் போல நகமும் சதையும் போலன்னு சொல்றீங்களே, யாராவது என் ஒய்ஃப் போல வாழுங்கன்னு சொல்றீங்களா? அப்படி சொல்ல முடிந்த ஒரே தலைவர் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் சிறந்தவர் உங்கள் மனைவியிடத்தில் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் எனது மனைவியிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, நம்முடைய குணத்தை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நல்ல குணத்தையும் நல்ல இல்மையும் தந்து அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.